அனைவருக்கும் வணக்கம். INFO DG channel சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு பதிவில் ஒரு சூப்பரான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நீங்கள் இல்லம் தேடி கல்வி திட்டத்தின் கீழ் தன் ஆர்வலராக ஒர்க் பண்ண விரும்புகிறீங்களா? அப்போ நீங்கள் தாராளமாக ஆன்லைன்லேயே இதை விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பித்த அந்த ஃபார்மை எங்கே கொண்டு போய் சப்மிட் பண்ணணுன்றத வழிமுறைகளோட இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆல் கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெப்சைட்க்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஹோம் பேஜ் தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஒரு சில கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கைட்லைன்ஸை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கைட்லைன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. டோட்டலாக 15 பேஜஸ் இருக்குது. இப்போ நம்ம டேரெக்டாக ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணுன்றதை பார்க்கலாம். இப்போ ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இங்கே வந்துட்டு தன் ஆர்வலர் பதிவேட்டு பதிவம், click here to start the volunteers registration. இதில் போய் தான் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண போகிறீங்க. இதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபார்ம் ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து அடிப்படை தகவல்கள், அதாவது பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. இதில் ரெட் கலர் ஸ்டார் கொடுத்துருக்கீங்க இல்லையா, இது எல்லாருமே வந்து கண்டிப்பாக அந்த பிளேஸில் வந்து ஃபில் பண்ணி தான் ஆகணும். ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய ஃபுல் நேம் வந்து கேப்ஸ் லெட்டரில் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய ஜெண்டர், நீங்கள் மேலா ஃபீமேலான்றதை மென்ஷன் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், பிறந்த தேதி, அதுக்கப்புறம் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், அதாவது மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் நம்பர். இப்போ வந்துட்டு இதில் ஆதார் நம்பர் மஸ்ட்டு போட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா ரெட் கலர் ஸ்டார் கொடுக்கல. ஒரு சில பேருக்கு வந்து ஆதார் கார்டு வந்து ஆல்ரெடி கொடுத்துருப்பீங்க. கொடுத்ததால மறுபடியும் நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ண முடியாதுன்ற நிலையில் நீங்கள் மறுபடியும் ரெஜிஸ்டர் பண்ணும்போது ஆதார் கார்டு கொடுக்காம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த இடத்துல உங்களுடைய அலைபேசி எண், இந்த இடத்துல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துங்க, இந்த இடத்துல வந்து உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துங்க. ரெண்டுமே ஒன்றுனாலும் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்துங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் முகவரி, ரெசிடென்ஷியல் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கேட்டுருப்பாங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட், மாவட்டம், வட்டம், பிளாக்கு, உள்ளாட்சி அமைப்பு, அதாவது லோக்கல் பாடிஸ் என்ன இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கிராமம் அல்லது வார்டு அதனுடைய டீட்டெயில்ஸை வந்து மென்ஷன் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய முகவரி, உங்களுடைய பின்கோட் நம்பர் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எங்கு தன்னார்வலராக செயல்பட விரும்புகிறீர்கள், where do you wish to volunteer, மேலே வழங்கிய முகவரிக்கு அருகிலா இல்லை வந்து வேறு ஒரு இடத்திலா, பிக் ஏ நியூ லொக்கேஷன், அதாவது மேலே உங்களுடைய அட்ரஸ் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அந்த இடத்துல ஒர்க் பண்ண விரும்புகிறீங்கன்னா இந்த இதுல காலமில் ஓகே கொடுத்துருங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா வேறு இடத்துலனா இதை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லொக்கேஷன் செலக்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதியை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நீங்கள் 10த்தா 12த்தா இல்லை வந்து டிப்ளமோ முடிச்சிருக்கீங்களா, இல்லை வந்து யூஜி கிராஜுவேட்டா, இல்லை வந்து பிஜி கிராஜுவேட்டான்றதை இந்த இடத்துல வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. இப்போ நான் வந்து யூஜி கிராஜுவேட்டுன்னு கொடுத்துருக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து உங்களுடைய ப்ரொஃபஷன், அதாவது ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்களா, இல்லை ஒர்க்கிங் இன் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா, ஒர்க்கிங் இன் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா, செல்ஃப் எம்ப்ளாயியாக இருக்கீங்களா, லுக்கிங் ஃபார் ஜாப்னு இருக்கீங்களா. நான் இப்போ வந்து லுக்கிங் ஃபார் ஜாப்னு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் இளங்கலை கல்வியில் பிஎட் பட்டம் பெற்றவரான்னு கேட்டிருக்காங்க.
நீங்கள் பிஎட் பெற்றிருக்கீங்க அப்படின்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தொடக்க கல்வி பட்டய படிப்பு சான்று, ஆசிரியர் பயிற்சி பட்டய படிப்பு சான்று, பிஏ டிடிஎடு அந்த மாதிரி முடிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கோங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. அதுக்கப்புறம் தங்கள் ரீஹாபிலிட்டேஷன் கவுன்சில் ஆஃப் இந்தியா RCIயில் அங்கீகரிக்கப்பட்ட பட்டயம் ஏதேனும் பெற்றவரா? How you can complete degree diploma recognised to the council of RCIயில் வந்து ரெகக்னைஸ்டு இதுவில் வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்களா பட்டயம் அப்படின்னு கேட்டுக்கோங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. ஆம் என்னன்னா வந்து அதுக்கான எண்ணை வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வந்து நீங்கள் அதுக்கு பதிவு பண்ணுற மாதிரி இருக்காது. அதுக்கப்புறம் இதர கேள்விகள் இருக்கும், அடிஷ்னல் கொஷின்ஸு. குறிப்பாக இதுதான் வந்து முக்கியமானது. நீங்கள் முழு நேரமும் தன்னார்வலராக ஒர்க் பண்ண விரும்புகிறீங்கன்னா வாரத்திற்கு 6 மணி நேரம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும், ஃபுல் டைம் ஜாப் பார்க்குற மாதிரி இருந்தால். தன்னார்வலர் தொண்டு விருப்ப நிலை வந்து முழு நேரமாக இல்லை வந்துட்டு பார்ட் டைமான்றதை நீங்கள் இதில் வந்து கண்டிப்பாக குறிப்பிடணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஏன் தொண்டு செய்ய விரும்புகிறீர்கள், நீங்கள் எதை வாலண்டியராக வந்துட்டு ஒர்க் பண்ண விரும்புகிறீங்கன்றதை இந்த இடத்துல வந்து 1000 வேர்ட்ஸ்க்கு எழுத்துக்களுக்கு லெட்டர்ஸ்க்கு மேலே நீங்கள் எழுதாமல் அதுக்குள்ளே எழுத பாருங்கள். அதுக்கப்புறம் முந்தைய கற்பித்தல் ஏதாச்சும் ப்ரீவியஸாக உங்களுக்கு டீச்சிங்கில் ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை பற்றி இந்த பாக்ஸில் நீங்கள் மென்ஷன் பண்ணி டைப் பண்ணலாம். அதுக்கப்புறம் தன்னார்வர் அனுபவம், வாலண்டியரிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருக்கா, இதில் எதாவது ஆல்ரெடி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னா இந்த இடத்துல நீங்கள் மென்ஷன் பண்ணிவிட்டு இந்த இடத்துல மேலே கொடுக்கப்பட்ட தகவல் அனைத்தும் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்ஸில் கிளிக் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆயிடுச்சுன்னா சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்துடும். ஓகேங்களா? இந்த ஃபார்மை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கிற நடுநிலை பள்ளி இருக்கும் இல்லையா, அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட இந்த விண்ணப்பத்தை நீங்கள் சப்மிட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு வந்து சீனியாரிட்டி பிரகாரம் இந்த ஜாப் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. இந்த இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர் எதுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பேண்டமிக் டைம், அதாவது கோவிட் டைமில் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஸ்கூல்லாம் ஓப்பன் பண்ணாமல் இருக்கும்போது அவங்களுக்கு எஜுகேஷனை வந்து டச் விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக இப்போ அதை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த பேண்டமிக் டைம் வந்து இல்லை. ஆனால் இந்த இதுவில் அப்ளை பண்ணால் ஜாப் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். சீனியாரிட்டி பிரகாரம் கிடைக்கும். லேட்டானாலும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இதை இந்த டேட்டுக்குள்ளே அப்ளை பண்ணணும், இந்த டேட்டுக்குள்ளே முடிஞ்சுன்ற ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கிடையாது. வருடம் முழுவதும் இந்த வெப்சைட் ஆனில் தான் இருக்கும். இதில் தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய ஸ்கூல், உங்கள் ஊரில் இல்லை உங்களுக்கு ஜுரிடிக்ஷனில் வர நடுநிலை பள்ளியில் பிரின்சிபல் கிட்ட, ஹெட்மாஸ்டர் கிட்ட நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து இதை ப்ராசஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கான விளக்கங்களும் உங்களுக்கு தெரிவிப்பாங்க. இப்போ இந்த இல்லம் தேடி கல்வி கீழே நடக்குதான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில இடத்துங்கள நடக்குது. அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் ரிலேட்டடான ஏதாச்சும் இந்த கணக்கெடுப்பு இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து உங்களுக்கு பணி வழங்குறதுக்கான விஷயங்கள் இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்துட்டு இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இந்த ஸ்மார்ட் கார்டு, மகளிர் உரிமை தொகைக்கு வந்துட்டு வந்து கால்குலேட் பண்ணுறாங்க இல்லையா, ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணுறாங்க, ஃபார்ம் இஷ்யூ பண்ணுறாங்க இல்லையா, இந்த வெள்ள நிவாரணம் இதுக்கெல்லாம் வராங்க இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களுக்கும் உங்களை வந்துட்டு போடுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இல்லம் தேடி கல்வியின் கீழே அப்ளிகேஷன் போடணும், தன் ஆர்வலராக நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டடாக தான் இருக்கீங்க, யாருடைய வற்புறுத்தலும் இல்லாமல் இருக்கீங்கன்னா தாராளமாக இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த டிஸ்ட்ரிக் வேணாலும் அப்ளை பண்ணலாம். இந்த டிஸ்ட்ரிக் அந்த டிஸ்ட்ரிக் கிடையாது. எந்த டிஸ்ட்ரிக்ட்லையும் நீங்கள் எங்கே இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you. Keep supporting.